சொந்தம் எது சொந்தம்?
அவன் என்ன சின்ன குழந்தையா? நல்லா படிச்சிருக்கான், கல்யாணம் வேற ஆயிடுச்சு, தனியா ஏதோ பிஸ்னஸ் ஆரம்பிச்சு பெரிய ஆளா வரணும்னு ஆசைப்படுறான். இதுல என்ன தப்பு இருக்கு? நீங்க கொஞ்சம் யோசனை பண்ணி சொல்லுங்களேன்.
ஜானகி, என்னால் உடனடியாக எந்த முடிவும் எடுக்க முடியாதும்மா. கௌரி, எனக்கு கொஞ்சம் டைம் கொடு. புதன்கிழமை நான் முடிவை சொல்கிறேன்.
தேங்க்யூப்பா. உங்ககிட்ட இருந்து ஒரு நல்ல முடிவை நான் எதிர்பார்க்குறேன்ப்பா. மா thank you. Akila, one more idli.
அர்ஜென்ட்டாக உங்களை பார்க்க வேண்டியிருந்தது, அதான் நானே வந்துட்டேன்.
சொல்லுங்க மிஸ்டர் சிவசங்கரன்.
நம்ம பெரிய பையன் கௌரி ஏதோ தனியாக தொழில் பண்ணணும்னு ஆசைப்பட்றான்.
பண்ணட்டுமே, நல்ல விஷயம் தானே. உங்க குடும்பத்துக்கு வியாபாரம் ஒன்றும் புதுசு இல்லையே. அதுவும் ஜவுளி வியாபாரத்தில் உங்களை மிஞ்ச ஆளே இல்லையே.
ஜவுளி வியாபாரம்னு சொல்லிருந்தா நானே ஒரு பெரிய கடையாக வச்சு கொடுத்துருப்பேன் சார். இது ஏதோ கம்ப்யூட்டர் சம்மந்தமான பிஸ்னஸ் தான், அதுவும் நாலு பேரோட கூட்டு சேர்ந்து பிஸ்னஸ் ஆரம்பிக்கணுமா? அதில் இவன் ஷேரே அஞ்சு கோடி ரூபா கொடுக்கணுங்கிறான் சார்.
அஞ்சு கோடி ரூபாயா? தொகை அதிகமாக இருக்கே. எதுக்கும் யோசிச்சு தான் பண்ணணும்.
அதான் உங்களை கன்சல்ட் பண்ணிட்டு போகலான்ட்டு வந்தேன்.
ஏன் சார், இந்த பார்ட்னர்ஸாக வரப்போகிற நாலு பேர் பற்றி உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு அவங்க யாரையுமே தெரியாது சார். இப்போ கொஞ்ச நாளாக கௌரியை பார்க்கணும்னு வந்து போய்கிட்டு இருக்காங்க.
திடீர்னு பழக்கமானவங்களை நம்பி இவ்வளோ பெரிய பிஸ்னஸில் இறங்குறது அவ்வளோ நல்லதில்லை. பக்குவமாக எடுத்து சொல்லி எப்படியாவது அவாய்ட் பண்ண பாருங்களேன்.
நானும் அவங்ககிட்ட எவ்வளவோ எடுத்து சொல்லியாச்சு, கேட்குற மாதிரி இல்லை. வீட்லேயும் அவங்க அம்மா வேறு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அதனால் எப்படி இந்த பிஸ்னஸை ஆரம்பிச்சே ஆகணும்னு தீர்மானமாக இருக்கான்.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா எப்படியும் பிஸ்னஸ் பண்ணி தான் ஆகணும்னு உறுதியாக இருக்கான்னு நினைக்கிறேன். நீங்கள் பணம் தரமாட்டேன்னு சொன்னால் கூட லீகலாக கிளைம் பண்ண அவனுக்கு உரிமை இருக்குது.
கௌரி என்னை மீறி அப்படிலாம் போக மாட்டான்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கு அவ்வளோ நம்பிக்கை இருக்குது. ஓகே, பட் ரெண்டு பக்கம் திங்க் பண்ணி பார்க்கறது நல்லது தானே. அறுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள கடையை உங்கள் மாமனார்கிட்ட இருந்து ஒரு கோடி ரூபாய் கொடுத்து நீங்கள் வாங்கியிருக்கீங்க. அதை உங்கள் பேர் கூட நீங்கள் மாற்றிக்காம பெருந்தன்மையாக விட்டு கொடுத்துருக்கீங்க. இது உங்களுக்கும் உங்கள் மாமனாருக்கும் மட்டும்தான் தெரியும். இப்போ உங்கள் மாமனார் உயிரோடு இல்லை. இந்த விஷயங்கள்லாம் உங்கள் பசங்களுக்கு தெரிய நியாயம் இல்லை. அவங்க என்ன நினைப்பாங்க, பாட்டனார் சொத்து தானே அப்படின்னு தான் நினைப்பாங்க. அதனால நீங்கள் பணம் தரமாட்டேன்னு சொன்னால் கூட லீகலாக கிளைம் பண்ணி அவங்களால பணத்தை வாங்க முடியும். அன்னைக்கே இந்த கடையை உங்கள் பேரில் நீங்கள் எழுதி வாங்கியிருந்தீங்கன்னா இன்னைக்கு இந்த பிரச்சனை உங்களுக்கு வந்திருக்காது. ஆனால் இப்போ நீங்கள் இருக்கிற வீடு பட்டாலேருந்து பத்திரம் வரைக்கும் உங்கள் பேரில் இருக்கு. அதை உங்கள் இஷ்டப்படி நீங்கள் யாருக்கு வேணால் எழுதி கொடுக்கலாம், என்ன வேணால் செய்யலாம். ஆனால் இந்த வியாபாரத்தில் வர பணம், கடையில் இருக்கிற பணம், மற்ற எல்லாம் பாட்டனார் சொத்துன்னு தான் டீல் பண்ண வேண்டி வரும். ஸோ நீங்கள் உங்கள் பசங்களை அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது தான் பெட்டர்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.
என்ன பண்ணுறது சார், குடும்பத்துக்கே சம்மந்தம் இல்லாத ஒரு புதிய தொழில் ஆரம்பிக்க போகிறேங்கிறான். போகிற குறைக்க அதில் அஞ்சு கோடி ரூபாயை கொண்டு முடக்க போகிறேங்கிறான் சார். அதை நினச்சா தான் கொஞ்சம் பயமாக இருக்குது.
நீங்க ஒண்ணு ஒன்று செய்யுங்களேன், உங்க ஆடிட்டரை கன்சல்ட் பண்ணுங்க. அவர் என்ன சொல்றான்னு கேட்போமே.
ஹலோ
ஜோதி, நான் தான் அப்பா பேசுகிறேன்.
அப்பா, எப்படி இருக்கீங்க? அம்மா நல்லா இருக்காங்களா? அப்புறம் உஷா மெட்ராஸ்க்கு வரணும் மெட்ராஸ்க்கு வரணும் டெய்லி தொந்தரவு பண்ணிட்டே இருக்கா.
ஜோதி, அது விஷயமா தான் நானும் உனக்கு ஃபோன் பண்ணேன். வர புதன்கிழமை நம்ம ஃபேமிலியில் இருக்கிற எல்லாரும் இங்கே ஒன்று சேரணும். அன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நம்ம பேசணும்டா. ஆமாம், ட்ரிச்சிக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், அவங்களும் வரேன்னு இருக்காங்க.
என்ன விஷயமா பேசணும்?
அதான் இங்கே வந்தோடனே உனக்கு தெரிய போதே. ஜோதி, எப்படியும் புதன்கிழமைக்குள்ளே இங்கே வந்து சேர்ந்துருங்கடா.
ஓகேப்பா, நாங்கள் செவ்வாய்க்கிழமை ஈவினிங்கே ஃப்ளைட்டில் வந்து சேர்ந்துடுறோம்.
ஜாக்கிரதையாக வந்து சேர்ந்துருங்கடா.
அப்போ கௌரி சிவசங்கரன் பிள்ளைகிட்ட பணத்தை கேட்டுட்டான். வெரி குட், இனிமே தான் கிளைமேக்ஸே இருக்கு இல்லையா மோளி?
ஆமா அங்கிள், கௌரி தனியா பிசினஸ் ஆரம்பிக்க போறேன்னு சொன்ன உடனே வீட்டுல குழப்பம் ஆரம்பமாயிடுச்சு. அஞ்சு கோடி ரூபாய் கேட்ட உடனே பாம்பு இடிச்ச மாதிரி பெரிய பிரளயமே உண்டாயிடுச்சு.
சிவசங்கரன் பிள்ளை எத்தனை பிரளயம் வந்தாலும் தாங்கக்கூடிய மனுஷன்தான். ஆனால் வீட்டிலேயே வெடிக்கும்போது யாராக இருந்தாலும் கொஞ்சம் ஆடத்தான் செய்வாங்க. அதுவும் இத்தனை நாளாக ரூமுக்குள்ளேயே முடங்கி கிடந்த பையன் திடீர்னு விஸ்வரூபம் எடுத்து வில்லங்கம் பண்ணுறான்னா அதை சிவசங்கரன் பிள்ளையால் எப்படி தாங்க முடியும்?
எப்பவும் கலகலப்பா இருக்கிற பெரிய வீடு இப்ப களை எழுந்து கிடக்கு. என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
முடிவா பெரியவர் என்னதான் சொல்றாரு? கௌரிக்கு பணம் கிடைக்குமா கிடைக்காதா?
ஆ, ஏதோ ஆர்வமாக கேட்குற பத்தியா? கௌரிக்கு பணம் கிடைச்சி அவன் பிஸ்னஸ் பண்ணுறது இவளுக்கு முக்கியம் இல்லை. அங்கே பணம் வந்தால் தானே இங்கே ஒரு கோடி ரூபாய் கிடைக்கும். ஒரு கோடி ரூபாய் கிடைக்கிறதுக்கு முன்னாலே ஒன்றரை கோடி ரூபாய்க்கு பட்ஜெட் போட்டு வச்சிருக்க.
ம், பேசுறதுல ஒன்னும் குறைச்சல் இல்ல.
உனக்கு என்னடி குறை வச்சேன்? கொஞ்சம் ஆம்பளைங்களை சிந்திக்க விடுங்கடி.
ஆமா, நீங்க சிந்திச்சு கிழிச்சிங்க. மோலி மட்டும் இல்லைன்னா உங்களுக்கு ஒரு கோடிக்கு எத்தனை சைபர்னே தெரிஞ்சிருக்காது. பூச்சி மருந்து வாங்குறதுலயும் வாழைக்கணு நட்டு வைக்கிறதுலயுமே உங்க வாழ்க்கை முடிஞ்சிருக்கும்.
பாத்தியா மொழி, மெயின் சுவிட்ச் உங்ககிட்ட தான் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்ட. இனிமேல் லைன் மேல என்ன ஆக போகுது? அதான் உன்னை தூக்கி வச்சுக்கிட்டா, என்னை தூக்கி எறிஞ்சிட்டா.
ம், பாருமா மோலி, பொண்டாட்டிக்கிட்ட காட்டுற ஜம்பத்தை வெளியில காட்டினா பொழப்பாத நடக்கும்ல.
ஓகே ஓகே, உங்க ரெண்டு பேரோட சண்டை இன்னைக்கு இதோட போதும், நாளைக்கு பாத்துக்கலாம்.
அப்படி நான் என்னம்மா கேட்டுட்டேன்? பெரியவர் கௌரிக்கு பணம் தருவாரா மாட்டாரான்னு கேட்டேன். இது ஒரு தப்பா?
வர புதன்கிழமை வரைக்கும் டைம் கேட்டிருக்காரு ஆண்டி. இதுக்கிடையில ஜோதியும் வித்யாவையும் ஊருக்கு வர சொல்லிட்டாரு. அவங்களுக்கு எஸ்டிடி போட்டும் பேசிட்டாரு. அவங்க வந்த பிறகு இந்த விஷயத்தை பத்தி கன்சல்ட் பண்ண போறாருன்னு நினைக்கிறேன்.
ஓஹோ, விஷயம் அவ்வளோ தூரத்துக்கு போயிடுச்சா? அப்போ மேட்ரு பெருசாகும்னு நினைக்கிறேன்.
அங்கிள், கௌரி இப்போ இங்க வரதா சொன்னீங்கல்ல, அப்படி வந்தா கௌரியோட மனசு மாறாம நீங்க தான் பாத்துக்கணும். ஒருவேளை கௌரியோட மனசு மாறி இந்த பிசினஸே வேண்டான்னு சொல்லிட்டா அதுக்கப்புறம் நம்ம திட்டம் எல்லாம் நிறைவேறாம போயிடும். அப்புறம் ஒரு கோடி ரூபாங்கிறது ஒரு கனவாவே போயிடும் உங்களுக்கு. அங்கிள், கௌரியோட கார் சவுண்ட் மாதிரி இருக்கு, நான் உள்ள இருக்கேன், கண்டுக்காதீங்க.
நான் பார்த்துக்கிறேன்.
வாப்பா.
என்ன மாமா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். கௌரி, உன் லட்சியம் நிறைவேறி நீ பெரிய ஆளாக வரணும்னு தான் ராப்பகலாக ஆண்டவனை வேண்டிக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம் மாமா, நானும் இப்போ அந்த வேலையை தான் அலைஞ்சிட்டு இருக்கேன். வர்ற புதன்கிழமைக்குள்ள அப்பா பணம் தரதை பத்தி சொல்றேன்னு சொல்லியிருக்காரு.
ஏ லட்சுமி, அவனை குளிக்க கூலா மோர் எடுத்தா போ.
அத்தை அதெல்லாம் வேணாம், வர வழியில தான் நான் இளநீர் குடிச்சிட்டு வரேன், நீங்க உட்காருங்க.
அப்படியா? நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் அத்தை, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
புதன்கிழமை உங்கள் அப்பா பணத்தை கொடுத்துருவாருன்னு நீ நினைக்கிற?
டெஃபினட்டா மாமா, அவர்கிட்ட இருந்து நல்ல முடிவை தான் நான் எதிர்பார்க்குறேன்.
அங்கே தான் நீ தப்பு பண்ணுற மாப்பிள்ள. உங்கள் அப்பா ஊரில் இருக்கிற வித்யாவுக்கும் ஜோதிக்கும் ஃபோன் போட்டு அவங்கள இங்கே வர சொல்லியிருக்காரு. அவங்க வந்ததும் அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு பொய் காரணத்தை சொல்லி உனக்கு பணம் தராமல் இழுத்தடிக்க போகிறாரு. அதானே நடக்க போகுது.
எப்படி மாமா அவ்வளோ உறுதியாக சொல்றீங்க?
உங்கள் அப்பாவை எவ்வளோ வருஷமாக பார்க்குறேன், அவரை பற்றி எனக்கு தெரியாது. தான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் தன் பெயர் தான் பெருசாக வரணும்னு நினைக்கிறவர் அவர். பெத்த மகனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, போட்டின்னு தனக்கு நிகராக யாரும் படக்கூடாதுங்கிற ஆசை அவருக்கு சின்ன வயசுலேருந்தே இருக்கு. அதான் எல்லாரையும் கூப்பிட்டு பேசி உனக்கு பணம் இல்லைன்னு சொல்றதுக்கு இப்படி ஒரு நாடகம் ஆடுறாரு.
நான் உறுதியா இருக்கேன் மாமா. யார் சொன்னாலும் நான் மாற போறதில்ல. எங்க அப்பா அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருந்தா நான் எவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கணும். அவருக்கு பிறந்தவன் தானே நான்.
அது கௌரி, நீ ஸ்ட்ராங்காகவே இரு, விட்டு கொடுத்துறாதே.
ஸ்ட்ராங்கா இருக்கிறேன் மாமா. அப்ப நான் கிளம்பட்டுமா? வரேன்.
போயிட்டு வாப்பா.
Very good uncle. Gowri பேசினதுல இருந்து ரொம்ப உறுதியா இருக்காருன்னு தெரியுது. எப்படியும் பணத்தை வாங்கிடுவாரு.
எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் போலி. நீ மட்டும் இல்லை, என் பொண்டாட்டியே என்னை மதிக்க மாட்டேன்.
பாத்தியாமா, பாத்தியா, என்னையே வம்புக்கு இழுக்கிறார் பாத்தியா?
என்ன இப்ப ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டே இருக்கீங்க? ஆண்டி எனக்கு பசிக்குது, சாப்பிடுறது இருந்தா கொண்டுட்டு வாங்க.
ஸ்வீட்டோட எடுத்துட்டு வரேன்.
Akila, கொஞ்சம் நெல்லு.
என்னத்த?
இந்த புடவை உங்க அக்கா உனக்கு வாங்கி கொடுத்தது இல்ல?
ம்,
இது எப்படி உங்ககிட்ட வந்தது? இதை நான் அம்மனிக்கெல்லாம் கொடுத்தேன்.
நான் அம்மனிக்கிட்ட இருந்து மறுபடியும் வாங்கிட்டேன்.
வேலைக்காரிக்கு கொடுத்த புடவைய திருப்பி கேட்டு வாங்கிட்டு இருக்கிறியே, இது என்ன நியாயம்? அப்புறம் எனக்கு என்ன மரியாதை இருக்கு?
ஐயோ, நான் உங்களை அவமானப்படுத்தணும்னு இப்படி பண்ணலத்த. எங்க அக்கா அந்த புடவையை ரொம்ப ஆசையா வாங்கிட்டு வந்தா. அம்மனி கட்டியிருக்கிறத பார்த்துட்டு அவ ரொம்ப வருத்தப்பட்டா. அதான் அம்மனிக்கு வேற புடவை கொடுத்துட்டு நான் இதை வாங்கி கட்டிக்கிட்டேன்.
என்ன அவமானப்படுத்தணும்னு திட்டம் போட்டே இந்த புடவைய வாங்கிட்டு இருக்கேன். வேலைக்காரி கட்டின புடவைய இந்த வீட்டு மருமக கட்டியிருக்கான்னு நாலு பேர் பார்த்தாங்கன்னா இந்த குடும்பத்தோட கௌரவம் என்ன ஆறுது?
சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. வேலைக்காரி நம்மள மாதிரி ஒரு பொம்பளை தானே.
வேலைக்காரியும் நீயும் ஒன்னா இருக்கலாம், என்ன உங்களோட சேர்த்துக்காத. தராத்தரம் பார்க்காம பொண்ணு எடுத்தம் பாரு, எங்களை சொல்லணும்.
ஜானகி, என்ன பேசுறோன்னு புரிஞ்சுதான் பேசிக்கிட்டு இருக்கியா?
அது ஒண்ணும் இல்லைங்க. வந்து
போற நிறுத்து. நீ பேசுறத நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். அடுத்தவங்களுக்கு மனசுன்னு ஒண்ணு இருக்கு, அதை புரிஞ்சுக்கிட்டு பேசுறதா மனுஷத்தன்மை. அடுத்தவங்களை அவமானப்படுத்தி பேசுறதா உனக்கு பழக்கமா போச்சு. என்னைக்கு தான் திருந்த புரிய தெரியல.
இல்ல மாமா, அத்தை ஒன்றும் சொல்லலை. நான்
Akila, எனக்கு எல்லாம் தெரியுமா, நீ உள்ள போ.
ஜானகி, அகிலா மாதிரி ஒரு மருமக கிடைக்கிறதுக்கு நாம தான் கொடுத்து வச்சிருக்கணும். இதை இன்னைக்கு இல்லாட்டாலும் என்னைக்கான ஒரு நாள் நீ புரிஞ்சுக்குவே. அகிலா இடத்துல இன்னொரு ஏழை பொண்ணு மருமகளா வந்திருந்தாள்னா இங்க எல்லாத்தையும் அனுபவிச்சிருக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பா. ஆனா அகிலா அப்படி இல்லை, எதுக்குமே ஆசைப்படாம எளிமையா வாழ்ந்துகிட்டு இருக்கா. ஒரு கணம், ஒரே ஒரு நிமிஷம் அவளை இந்த வீட்டு மருமகளா நினைக்காம உன்னோட மகளா நினைச்சு பாரு. அப்பதான் உனக்கு அவளை பத்தி நல்லா தெரியும்.
இவருக்கு என்ன மரியாதை தெரிஞ்சிருக்கு? மருமகளை பக்கத்துல வச்சுக்கிட்டு என்ன பேசிட்டு போறாரு. அப்ப அவ என்ன எப்படி மதிப்பா? பேசுறாரு.
அத்தா, என்ன பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போறீங்க? எப்படி அத்தை இருக்கீங்க?
ஏதோ இருக்கும் அகிலா, எப்பவும் இருக்க மாதிரி தான் இருக்கும். உன்னாட்டம் திடீர்னு உயரத்துக்கு போக கொடுத்து வச்சிருக்கணுமே.
ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? என்னை பத்தி ஏதோ தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க போல இருக்கு.
ஆமாமா, தப்பாதான் நினைச்சிட்டோம். அகிலா எவ்வளவு பெரிய நிலைக்கு உயர்ந்தாலும் எங்களெல்லாம் மறக்க மாட்டான்னு நினைச்சோம். நீதான் எங்களை மறந்துட்டியே.
நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் உங்களெல்லாம் என்னால மறக்க முடியாது.
எங்களெல்லாம் ஞாபகம் வச்சிருந்தா லலிதா எடுத்து கொடுத்த புடவைய வேலைக்காரிக்கிட்ட கொடுத்திருப்பியா? அந்த புடவையோட மதிப்பு வேணா கம்மியா இருக்கலாமா? ஆனா அதை கொடுத்தது யாரு? உன் கூட பிறந்த அக்கா. நீ புடவைய தூக்கி போடலமா, உன் அக்காவையே தூக்கி போட்டுட்ட. லலிதாவுக்கும் உனக்கும் ஆயிரம் மனஸ்தாபம் இருக்கலாமா? அதுக்காக அவ எடுத்து கொடுத்த புடவையை நீ உதாசீனப்படுத்திட்டியே, இது நியாயமா? அவ எவ்வளவு மனசு சங்கடப்பட்டா தெரியுமா? ஒரு நாள் பூரா அழுதுகிட்டே இருந்தாமா. பட்டு வியாபாரி வீட்டுக்கு மருமகளா போனவளுக்கு ஒரு சாதாரண காட்டன் புடவையை எடுத்து கொடுத்தா பாரு. என் மருமக உண்மையிலேயே பைத்தியக்காரிதாம்மா. அவ என்ன பண்ணுவா பாவம், தன்னோட ஓடியாடி விளையாண்ட தங்கச்சி தானேன்னு நினைச்சிட்டா. ஆனா அந்த தங்கச்சி இப்ப ஒரு கோடீஸ்வரன் வீட்டு மருமகங்கிறத அவ மறந்துட்டா.
அம்மா வாங்க போலாம்.
அத்தா, தயவு செஞ்சு என்ன புரிஞ்சுக்கோங்க.
நல்லா புரிஞ்சுகிட்டோமா. லலிதா கொடுத்த புடவைய கிழிச்சு கறி துணிக்கு போட்டுறாம உங்க வீட்டு வேலைக்காரி கிட்ட கொடுத்து கட்டுற அளவுக்காவது எங்களை கௌரவப்படுத்தினியே, அதுக்கு ரொம்ப நன்றிமா. வாப்பா.
கொஞ்சம் நில்லுங்கம்மா. அந்த புடவை விஷயத்துல அகிலா அம்மாவை நீங்க தப்பா நினைச்சிட்டீங்க. அங்க நடந்த விஷயம் எதுவுமே அகிலா அம்மாவுக்கு தெரியாது பாவம். அன்னைக்கு
வேண்டாம், நீ சும்மா இரு.
நீங்க சும்மா இருங்கம்மா. நீங்க தப்பே செய்யல. நீங்க எதுக்காக கெட்ட பேர் வாங்கிக்கணும்? இத பாருங்கம்மா, இவங்க மாமியார் தான் அந்த புடவையை என்கிட்ட கொடுத்து என்னை கட்டிக்க சொன்னாங்க. சரி, அம்மாவே கொடுக்குறாங்களேன்னு நினைச்சு நானும் அந்த புடவையை வாங்கி கட்டிக்கிட்டேன். அதுக்கப்புறம் தாம்மா விஷயமே தெரிஞ்சது. லலிதாக்கா மனசு ரொம்ப சங்கடப்படுமேன்னு இவங்க ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க என்ன செஞ்சாங்க தெரியுமாம்மா? நான் கட்டியிருந்த அந்த புடவைய கேட்டு வாங்கி இவங்க கட்டிக்கிட்டாங்கம்மா. இவங்கள போய் தப்பா நினைச்சிட்டீங்களே. அக்கா புருஷன் தங்கம், அவர் மாதிரி ஒருத்தரை பார்க்கவே முடியாதுன்னு சாரை பத்தி கூட அடிக்கடி என்கிட்ட சொல்லுவாங்கம்மா.
என்னை மன்னிச்சிரு அகிலா. லலிதா ரொம்ப வேதனைப்பட்டாளேன்னு ஒன்ன தப்பா நினைச்சிட்டேன்.
என்ன தன் பெரிய வார்த்தைலாம் பேசிக்கிட்டு எங்க அக்கா கட்டின பாவடதாவணியை கட்டி வளர்ந்தவ தானே நான்.
நான் கூட கோபத்துல ஏதேதோ பேசிட்டேம்மா. வயசாயிட்டதுனால கோபம் அதிகமா வருது. தப்பா நினைச்சுக்காதம்மா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வாங்க நான் ட்ராப் பண்ணிடுறேன்.
இல்லம்மா, நான் மணி கூடயே போறேன். இன்னொரு நாளைக்கு வரேன்.
கண்டிப்பா வரணும்.
நிச்சயமா.
சரி, உடம்பு பார்த்துக்கோங்க.
கண்டிப்பா போலாமாப்பா?
ம், வரேன் அகிலா.
வாங்கத்தா. அத்தா, அக்காவை நான் கேட்டதா சொல்லுங்க.
சரிம்மா.
அப்பப்பா, என்ன வெயில், என்ன வெயில். லலிதா, லலிதா,
வாங்க அத்தை.
இந்தா இத கொண்டு போய் உள்ள வச்சுட்டு வா. கொஞ்சம் தண்ணி கொண்டா, வெயில் தாங்க முடியல. அப்பா,
என்ன அத்தை, போகும்போது ரெண்டு பேரும் சேர்ந்து போனீங்க, வரும்போது நீங்க மட்டும் தனியா வரீங்க?
அவன் மவுண்ட் ரோட்ல யாரோ பணம் வாங்கி தரேன்னு சொன்னாங்களாம், அதுக்காக போயிருக்கான். என்ன கூட வந்து பஸ் ஸ்டாண்ட்ல விட்டுட்டு தான் போனான்.
மத்தியான சாப்பாடுக்கு இங்க வர்றாரா இல்ல வெளியிலே முடிச்சுக்கிறாரா?
இல்ல, இங்கதான் வருவான். லலிதா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
சொல்லுங்க அத்தை.
ஆ, இன்னைக்கு ரோட்ல அகிலாவை பார்த்தேன். என்கிட்ட பேசினாமா.
அத்தை, நாங்க ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல பிறந்தோம் வளர்ந்தோம். ஆனா என்னைக்கு அக்காங்கிற பாசம் கூட இல்லாம நான் வாங்கி கொடுத்த புடவைய வேலைக்காரிக்கு கொடுத்து என்ன அவமானப்படுத்தினாலும் அன்னைக்கே நான் முடிவு பண்ணிட்டேன், அவளோட ஒட்டும் இல்ல உறவும் இல்லைன்னு. உங்களுக்கு வேணும்னா அகிலாவை பாருங்க, பேசுங்க, போங்க வாங்க, நான் வேணாம்னு சொல்லல. ஆனா எங்கிட்ட அவளை பத்தி பேசாதீங்க.
இப்படி பட்டு பட்டுன்னு பேசினா மத்தவங்க மனசு புண்படும்னு நானும் உனக்கு எத்தனையோ தடவை சொல்லிட்டேன். நீ கேக்குறதே இல்ல. நீ என்ன பண்ணுவ? உன் குணம் அப்படி. அதை மாத்த யாரால முடியும்? ம்?